ரீசெண்டாக பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தப்ப இந்த எமர்ஜென்சி லைட் நம்ம கண்ணில் வந்து மாட்டுனுச்சு. இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல, சரி பண்ண முடியுதான்னு பார்க்க போகிறோம். சரி, இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக சார்ஜரில் சொருகி பார்த்தா சார்ஜிங் இண்டிகேஷன்லாம் காட்டுனுச்சு. சரி, இது 1 ஹவர் சார்ஜ் ஏறட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணி திரும்ப வந்து ஆன் பண்ணி பார்த்தா எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை.
1 hour later.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
சரி, இதை பிரித்து உள்ள என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக சுற்றி முற்றியும் பார்த்தா ஸ்க்ரூ போட்டிருக்க இடமே தெரிலங்க. அப்புறம் தான் தெரியுது இது ஒரு ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வந்து லைட்டை மாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு.
அட கன்றாவியே.
இப்போ அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை யூஸ் பண்ணி நெம்பி அப்படியே ரெண்டு பாதியாக ஓப்பன் பண்ணிக்கிட்டேங்க. உள்ள போர்டை செக் பண்ணும்போது அதில் உள்ள காம்பனன்ட்லாம் நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்டரி தான் போயிருக்கும். இந்த மாதிரி லைட்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அந்த பேட்டரி தான் போகும். சரி, பேட்டரியில் வோல்டேஜ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ண ஒரு வோல்டு கூட இல்லை. இப்போ அந்த பேட்டரியோட ஒயரை கட் பண்ணிட்டு நம்ம இந்த லெட் ஆசிட் பேட்டரிக்கு பொதுவாக அந்த லித்தியம் அயன் பேட்டரி வந்து யூஸ் பண்ண போகிறோம். அந்த லெட் ஆசிட் பேட்டரியோட இந்த லித்தியம் அயன் பேட்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லைஃபும் வரும், அதே மாதிரி பேக்கப்பும் ரொம்ப நேரத்துக்கு வரும். இப்போ பேட்டரியோட ஒயர் கனெக்ஷனை கொடுத்துட்டு பேனலை வந்து மாட்டிக்கிட்டேன். ஃபைனலாக கொஞ்சம் நேரம் சார்ஜை போட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக ஆன் பண்ணி பார்த்தா சூப்பராக நம்ம லைட் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க.
என்ன இது?
இந்த மாதிரி காமெடி வீடியோ பார்க்கணும்னா ஃபாலோ பண்ணுங்க.